அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி டாஸ்மாக் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள், மது பிரியர்களுக்கு அதிர்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கிய அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக டாஸ்மாக் கடைகளை புதிய வகை மதுபானங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிக்கப்பட்ட நிலையில் மதுபான பாட்டில்களுக்கு பிறகு, அதாவது மதுபான பாட்டில்கள் பயன்படுத்துவதற்கு பதிலாக பாக்கெட்களில் மதுபானங்கள் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என இதற்கு முன்னதாக அறிவிக்கப்பட்டாங்க. மக்களிடையே எதிர்பார்ப்பு மிகவும் குறைவாக உள்ளதன் காரணமாக இந்த பாக்கெட்டில் மதுபானங்கள் விற்பனை செய்யப்படும் திட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. அதே போன்று தமிழகத்தில் வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பாக்கெட்டில் மதுபானம் செய்யப்படும் திட்டம் ரத்து செய்யப்பட்ட பிறகு குறிப்பாக தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பாட்டில்களில் தொண்ணூறு மில்லி மதுபான பாட்டில்கள் எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என தற்போது டாஸ்மாக் நிர்வாகங்களுக்கு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விலை மலிவாக எண்பது ரூபாய்க்கு தொண்ணூறு மில்லி மதுபான பாட்டில்கள் கண்ணாடி பாட்டில்களை விற்பனை செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று டாஸ்மாக் கடைகளுக்கு இன்று முதல் நான்கு நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும் என தற்போது டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் வருகிற ஜூலை மாதம் பத்தாம் தேதி நடைபெற உள்ளதன் காரணமாக அன்றைய நாட்கள் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது. நாளை நாட்களும் விக்கிரவாண்டி தொகுதிக்கு குறிப்பாக டாஸ்மாக் கடைகள் செயல்படாது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று ஜூலை மாதம் பத்தாம் தேதி அன்றைய நாட்களும் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது. வாக்கு எண்ணிக்கை பதிமூணாம் தேதி நடைபெற உள்ளதன் காரணமாக அன்றைய நாட்களும் டாஸ்மாக் கடைகள் செயல்படாதென தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி ஜூலை மாதம் எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பதிமூணு ஆகிய தேதிகளில் டாஸ்மாக் கடைகள் செயல்படாதென தற்போது முக்கிய உத்தரவு ஒன்று டாஸ்மாக் நிர்வாகங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். இந்த நாட்களில் அனைத்து டாஸ்மாக் கடைகள், தனியார் மதுபான கூடங்கள், சொகுசு ஹோட்டல்களிலும் மதுபான சப்ளை உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் டாஸ்மாக் மதுபான பாட்டில்கள் விற்பனை செய்யப்படக்கூடாது. மீறினால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.